amithsha செய்த அதிரடி! அதிரவிட்ட தேர்தல் ஆணையம்! முப்பத்தி மூன்று லட்சம் ஓட்டுகள் போச்சா? கதறும் mk.stalin thirumavalavan. டெல்லிக்கு போன அதிர்ச்சி ரிப்போர்ட். வணக்கம் நண்பர்களே. தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் நடவடிக்கையை தொடங்கியதிலிருந்தே mk.stalin மட்டுமின்றி திமுக கூட்டணியில் உள்ள thirumavalavan, வைகோ போன்றவர்கள் கதறிக்கொண்டு வருகிறார்கள். இந்த வாக்காளர் திருத்தப் பணிகளை செய்வதற்கு விடவே மாட்டோம், எங்களது ஓட்டுகளை குறிவைத்து நீக்கும் வேலைகள் நடக்கிறது. குறிப்பாக இஸ்லாமியர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து திட்டமிட்டே நீக்கி வருவதாக ஒரு பொய்யான பரப்புரையில் திமுகவும் விசிகாவும் ஈடுபட்டு வருகிறார்கள். அது மட்டுமின்றி டிசம்பர் நான்காம் தேதியோடு வாக்காளர் திருத்தப் பணிகள் தமிழ்நாட்டில் முடிவடைய உள்ள நிலையில் இவர்களோ அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். என்றாலும் அந்த மனுக்கள் குறித்த விசாரணையை நீதிமன்றம் தள்ளி வைத்துவிட்டது. இந்த நிலையில் தற்போது திமுக, விசிகா போன்ற கட்சிகள் தங்களது கட்சி நிர்வாகிகள் மூலம் வாக்காளர் திருத்தப் பணிகள் எப்படி நடக்கிறது, தங்களது போலி வாக்காளர்கள் பட்டியலில் கை வைத்து விட்டார்களா என்று ஒரு ரகசிய சர்வே எடுத்துள்ளார்களாம். அப்போது கடந்த காலங்களில் இவர்கள் வாக்காளர் பட்டியலில் இணைந்திருந்த வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானியர்கள் தற்போது நீக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் கிடைத்துள்ளதாம். அது மட்டுமின்றி ஏராளமான குடியுரிமை பெறாத நபர்களும் சிக்கியுள்ளார்களாம். இது குறித்த மொத்த பட்டியலும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு பறந்துள்ளதாம். அதோடு மத்திய கண்காணிப்பு படையும் களத்தில் இறங்கி எண்ணி பத்தே நாட்களில் குடியுரிமை பெறாத இஸ்லாமியர்கள் தங்களின் சொந்த நாட்டுக்கு வெளியேறிவிட வேண்டும் என்று அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாம். இப்படி ஒரு சம்பவம் சத்தமில்லாமல் நடைபெற்றதை அறிந்த திமுகவும் விசிகாவும் இதில் தங்களது போலி வாக்காளர்கள் எவ்வளவு பேர் சிக்கி உள்ளார்கள் என்பதை ஆராய்ந்துள்ளார்கள். அதையடுத்து தேர்தல் ஆணையம் இணையத்தில் பதிவிட்டு வரும் வாக்காளர் பட்டியலையும் இவர்கள் கண்காணித்துள்ளார்கள். அப்போதுதான் மூன்று சதவீதம் இஸ்லாமிய வாக்குகள் போலியானவை என்பது கண்டுபிடித்து நீக்கப்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். மேலும் இவர்களெல்லாம் வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு வந்து குடியுரிமை பெறாதவர்கள், இங்கே நிரந்தரமாக தங்கி இருப்பதோடு வாக்காளர் பட்டியலிலும் இடம்பெற்றிருப்பதை கண்டறிந்து டெல்லி தேர்தல் ஆணைய அதிகாரிகள் அவர்கள் மொத்த பேரையும் வாக்காளர் பட்டியலிலிருந்து களை எடுத்துள்ளார்கள். அந்த வகையில் கிட்டத்தட்ட மூன்று சதவீதம் இஸ்லாமியர்கள் போலி வாக்காளர்கள் என்பதும் தற்போது கண்டறியப்பட்டுள்ளதாம். இதன் காரணமாக மு க ஸ்டாலினும் திருமாவளவனும் கடும் அப்செட் ஆகியுள்ளார்கள். குறிப்பாக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் படிவங்களை நிரப்பி உயர்மட்ட அதிகாரிகளுக்கு அனுப்பும் போதே அவர்களும் அதை விரிவாக பரிசீலனை செய்து அதன் பிறகு இணையத்தில் பதிவிறக்கம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை இடம்பெற்றிருந்த முப்பத்தி மூன்று லட்சம் போலி வாக்காளர்கள் தற்போது ஒட்டுமொத்தமாக நீக்கப்பட்டுள்ளது. இதனால் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக விசிகாவின் வெற்றியை மிகப்பெரிய அளவில் பாதிக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடும் என்று மு க ஸ்டாலினும் திருமாவளவனும் புலம்ப தொடங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் amithsha அனுப்பியுள்ள டெல்லி அதிகாரிகள் போலி வாக்காளர்களாக இருந்த நபர்கள் யார் யார், அவர்கள் எந்தெந்த நாட்டிலிருந்து வந்து இந்தியாவில் முகாமிட்டுள்ளார்கள், அவர்கள் யாருடைய பின்னணியில் இருக்கிறார்கள் என்பதை கண்காணிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.
அதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் முகாமிட்டுள்ள வங்கதேசம் மற்றும் பாகிஸ்தானியர் அனைவரும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட உள்ளார்களாம். இந்த விசாரணையில் அவர்களின் பின்னணியில் ஏதேனும் அரசியல் கட்சிகள் இருப்பதாக தெரிய வந்தால் அந்த கட்சிகள் மீதும் தேச துரோக நடவடிக்கை எடுப்பதற்கும் amithsha திட்டமிடப்பட்டுள்ளாராம். ஏற்கனவே மேற்கு வங்காளத்தில் ஏராளமான வங்கதேசத்தினர் இருப்பது கண்டறியப்பட்ட நிலையில் தற்போது தமிழ்நாட்டிலும் வெளிநாட்டு முஸ்லிம்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதால் சந்தேகத்துக்கு இடமளிக்கக்கூடிய இஸ்லாமிய பகுதிகளில் கூடுதல் கண்காணிப்பும் தொடங்கப்பட உள்ளதாம். அதனால் போலி வாக்குகளை நீக்கும் நடவடிக்கை மட்டுமின்றி குடியுரிமை பெறாதவர்களையும் கண்காணிக்கும் அமித்ஷாவின் இந்த எஸ் ஐ ஆர் நடவடிக்கையால் எந்தெந்த மாநில அரசுகள் எல்லாம் வெளிநாட்டவர்களுக்கு சட்டவிரோதமாக இந்தியாவில் தங்குவதற்கு இடம் கொடுத்துள்ளார்கள் என்கிற பட்டியலும் தற்போது தயார் செய்யப்பட்டு வருகிறது. அதில் மேற்கு வங்காளத்தை தொடர்ந்து தமிழ்நாடும் இடம்பெறும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அதிமுகவிலிருந்து எத்தனையோ பேர் திமுகவுக்கு சென்ற போதும் செங்கோட்டையன் தவெகவுக்கு சென்ற போது மட்டும் பரபரப்பு ஏன்? பின்னணி ரகசியம் வெளியானது. கடந்த காலங்களில் அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சாத்தூர் ராமச்சந்திரன், அனிதா ராதாகிருஷ்ணன், ரகுபதி, சேகர் பாபு, கண்ணப்பன், முத்துசாமி, ஏவாவேலு, செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பல முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். அதே போன்று சமீபத்தில் கூட அதிமுகவிலிருந்து அன்வர் ராஜா, மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன், தங்க தமிழ் பாண்டியன் என பலர் திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். என்றாலும் அதையெல்லாம் ஊடகங்கள் பெருசுபடுத்தாமல் தற்போது அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருப்பதை தான் பரபரப்பு செய்தியாக்கி வருகிறார்கள். அதோடு செங்கோட்டையனின் இந்த திடீர் முடிவு எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறதாம். இதற்கு என்ன காரணம் என்றால், விஜயின் கட்சியில் அனுபவசாலிகள் யாரும் இல்லை. அதனால் அந்த கட்சியால் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது என்றுதான் திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் நினைத்து வந்தார்கள். ஆனால் இப்போது அனுபவசாலியான செங்கோட்டையன் அங்கு சென்றிருப்பதுதான் இத்தனை பரபரப்புக்கும் காரணம் என்கிறார்கள். திராவிட கட்சிகளின் பின்னணி அரசியல் என்ன, அவர்கள் எந்த கோணத்தில் அரசியல் செய்கிறார்கள் என்பதை விஜய்க்கு செங்கோட்டையன் வெளிச்சம் போட்டு விடுவார். அதனால் இனிமேல் அவரும் தங்கள் ரூட்டை பிடித்து விடுவார் என்று இரண்டு திராவிட கட்சிகளுமே கலக்கத்தில் உள்ளார்களாம். குறிப்பாக சாதியும் இல்லை மதமும் இல்லை என்று வெளியில் சொல்லிக்கொண்டு திரைமறைவில் எப்படிப்பட்ட சாதி மத அரசியலை திமுக போன்ற கட்சிகள் செய்து வருகிறார்கள் என்கிற அனைத்து ரகசியமும் இப்போது விஜய்க்கும் தெரிந்துவிட்டது என்பதனால் தமிழக வெற்றிக் கழகம் ஒரு மாற்று சக்தியாக உருவெடுத்து விடுமோ என்று அதிமுக திமுக கட்சிகள் பீதியடைய தொடங்கியுள்ளன. அது மட்டுமின்றி இதுவரை அதிமுகவிலிருந்து வெளியேறியவர்கள் திமுகவுக்குத்தான் சென்றார்கள். ஆனால் முதன் முதலாக அதிமுகவிலிருந்து ஒரு சீனியர் விஜய் பக்கம் சென்றிருப்பதால் அடுத்தடுத்து சீனியர்களும் தைரியமாக விஜய் கட்சியில் சேர்ந்து விடுவார்கள். அதற்கான அடித்தளத்தை செங்கோட்டையன் போட்டுவிட்டார் என்று ஒரு பரபரப்பு தான் நிலவி கொண்டிருக்கிறது. முக்கியமாக அதிமுக திமுக கட்சிகளில் தங்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காமல் அதிருப்தியில் இருக்கும் நபர்கள் எல்லாம் இனிமேல் விஜய் பக்கம் செல்வார்கள். அவரது கட்சிக்கு சென்றால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்கிற சூழல் நிலவி கொண்டிருக்கிறது என்பதால் தற்போது இந்த இரண்டு கட்சிகளில் உள்ள மாஜி அமைச்சர்களும் செங்கோட்டையன் மூலமாக தவெகவுக்கு செல்ல தொடங்கிவிட்டார்களாம்.
அதனால் டிசம்பர் மாதத்தில் தமிழக அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்கிறார்கள். அதோடு செங்கோட்டையனும் அதிமுகவிலிருந்து இன்னும் பல புள்ளிகளை தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இழுக்க பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம். இதனால் தான் இனிமேல் கொண்டு சீனியர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை நோக்கி படையெடுப்பார்கள் என்பதினால் தமிழக அரசியல் வட்டாரங்களில் ஒரு பரபரப்பு நிலவி செங்கோட்டையன் விவகாரம் பேசுபொருளாகி இருக்கிறது. அடுத்த செய்தி. சனாதன தர்மத்தை யாராலும் அழிக்க முடியாது, udhayanithi யை சீண்டிய r.n.ravi. சனாதன தர்மத்துக்கு எதிராக தொடர்ந்து திமுக அரசியல் செய்து வரும் நிலையில் அடுத்த வாரிசான udhayanithi யும் சனாதன சக்திகளை கொசு, மலேரியா, டெங்கு போன்று அழிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அவரது இந்த பேச்சுக்கு நாடு முழுக்க எதிர்ப்புகள் எழுந்தது. இதன் காரணமாகவே கருணாநிதி, மு க ஸ்டாலினை தொடர்ந்து udhayanithi மீதும் இந்துக்களுக்கு வெறுப்பு ஏற்பட தொடங்கியது. திமுக என்றாலே இந்துக்களுக்கு எதிரான கட்சிதான் என்று மக்கள் தங்களுக்கு எதிர்வினையாற்ற தொடங்கினார்கள். அதே சமயம் தமிழக ஆளுநர் ரவியை பொறுத்தவரை தொடர்ந்து சனாதன தர்மத்துக்கு ஆதரவாக பேசி வருகிறார். அவரது இந்த பேச்சுக்கு எதிராக திமுக முரசொலியில் கட்டுரைகள் வெளியிட்டாலும் அவர் தனது பேச்சிலிருந்து பின்வாங்கவில்லை. நேற்று கூட கடலூரில் நடந்த ஒரு ஆன்மீக நிகழ்ச்சியில் ஆளுநர் ரவி பேசும்போது, இந்திய மக்கள் மத்தியில் ஒற்றுமையையும் கலாச்சாரத்தையும் சனாதன தர்மமும் பாதுகாத்து வருகிறது. இதுதான் காலனித்துவத்தின் பிடியில் இருந்த போதும் பாரதத்தை ஒரே தேசமாக நிலைநிறுத்தியது. சனாதன தர்மத்தை அழித்து விடுவோம் என்று சில சக்திகள் குரல் கொடுத்தாலும் அதை யாராலும் அழிக்க முடியாது. அது இந்த மண்ணோடு மக்கள் உணர்வுகளோடு கலந்து இருக்கிறது. அதனால்தான் அந்நிய சக்திகள் இந்த நாட்டுக்குள் புகுந்த போதும் சனாதன தர்மம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்று கூறியுள்ள ஆளுநர் ரவி, வரப்போகிற இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக திகழும். அதனால் சனாதன தர்மத்தையும் பாரத தேசத்தையும் அழிக்க சதி செய்யும் சக்திகளுக்கு எதிராக மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் ஆளுநர் ரவி கேட்டுக்கொண்டுள்ளார்.